வணக்கம். naamtv 365 செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
எழுதி கொடுக்கிறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி எழுதி கொடுக்கிறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்குது. எழுதி வச்சு எழுதி கொடுத்துட்டு போறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கொங்கு பகுதி எல்லாம் முழுசா மாறிடுச்சு. கட்சிகள்லாம் கலந்த காலத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கலாம். இதெல்லாம் பொய் பேச்சு. ஏன்னா பிரதமர் வேட்பாளர் சொல்ல சொல்லுங்க. இதை பேசுற கட்சி இருக்குல்ல, அவங்க பிரதம மந்திரி யாருன்னு கேளுங்க. அவங்க எம்பி ஆனதுக்கு அப்புறம் டெல்லிக்கு வெளியே உட்கார்ந்து டீ சாப்பிட்டு இருப்பாங்களா பார்லிமெண்ட்டுக்கு வெளியே? நீங்க எல்லாம் பேசுறாங்கல்ல, அந்த கட்சி தலைவர்கிட்ட கேளுங்க. அண்ணா, கோயம்புத்தூர் மக்கள் பிரச்சனையை நீங்க எம்பி ஆனா யார்கிட்ட போய் கொடுப்பீங்க? பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்து யார்கிட்ட போய் கொடுப்பீங்க? பாராளுமன்றத்துக்கு வெளியே டீ கடையில போய் உட்கார்ந்து அந்த பெட்டிஷனை பார்த்து உட்கார்ந்து இருப்பாங்களான்னு கேளுங்க அவங்க எம்பி எல்லாம். இல்ல திமுக கிட்ட கேளுங்க, நீங்க மக்கள் ஓட்டு போடுங்க. இன்னைக்கு ஆட்சிக்கு வரப்போறது பாரதிய ஜனதா கட்சி. ஏர்போர்ட்ல இருந்து ரோட்ல இருந்து எல்லாம் சரி பண்ணணும். கோயம்புத்தூருக்கு எதுவுமே சரியில்லை. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த முறை கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு வரும். நான் எழுதி கொடுத்துட்டு போறேன். ஆனால் நீங்க அவங்ககிட்ட கேளுங்க. முதன்மையான கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கொங்கு மண்டலத்தெல்லாம். அவங்க பேசுறவங்ககிட்ட கேளுங்க. சரி சார் ஒத்துக்கிறோம், நீங்க ஜெயிக்கிறங்கிறீங்களே, உங்களை எம்பி ஆக்குறோம், நீங்க என்ன சார் பண்ண முடியும்னு கேளுங்க. அவங்க எம்பியை என்ன பண்ணுவாங்க தெரியாம கேட்கிறேன். பிரதம மந்திரி வேட்பாளர் கிடையாது. ஆட்சிக்கு வரப்போறது பாரதிய ஜனதா கட்சி. இல்ல திமுக 38 எம்பி மாதிரி டெல்லிக்கு பிளைட் பிடிச்சிட்டு திரும்ப வருவாங்களா? மக்கள் இன்னைக்கு வளர்ச்சி எதிர்பார்க்கிறாங்க. தங்குதடை இல்லாம வளர்ச்சி வரணும், விமான நிலையம் பிரச்சனை இல்லாம இருக்கணும், நகரம் வளரணும். எப்படி டிராபிக் ஜாம், எப்படி இருக்கு ஊரு, இதெல்லாம் சரி செய்யணும். மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் வளர்ச்சிக்கான ஓட்டுன்னு தெளிவா இருக்காங்க. நான் எழுதி கொடுத்துட்டு போறேன். கொங்கு மண்டலத்தினுடைய முதன்மை கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv 365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.